ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம் பார்ட் டூவில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது போன வீடியோவில், அதாவது பகுதி ஒன்றில் நம்ம எதை பற்றி பார்த்தோம்னா, ஜோதிடம்னா என்ன, ஜாதகம்னா என்ன அப்படின்னு அதை பற்றி பார்த்துருப்போம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைரேகை. அதாவது ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்றே கைரேகை தான். நீங்கள் ஒருத்தர் கூட பேசுகிறீங்கன்னா அவங்க உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறாருன்னா, நீங்கள் ஜோசியர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறாருன்னா, அப்போ அவர் கையில் ஜாதகம் இருக்காது. அவர் ராசி நட்சத்திரம் மட்டும்தான் அவர் தெரிஞ்சு வச்சுருப்பார். அப்போது உங்களால் தெளிவாக பார்த்து சொல்ல முடியாது. அதுக்காக தான் இந்த கைரேகை. நீங்கள் அவங்க இந்த கைரேகையை பார்த்து சொன்னீங்கன்னா
ஜாதகத்தில் இருக்கிற கட்டங்களெல்லாம் பார்த்து ஒருத்தரோட வாழ்க்கை எப்படி துல்லியமாக சொல்கிறோமோ, அதே மாதிரி கைரேகையில் இருக்கிற ரேகைகளை பார்த்தும்.
துல்லியமாக சொல்லலாம். ஏன்னா ஜாதகங்கிறது நம்ம ஜோதிடர்கள் எழுதுறது தான், சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் கணிச்சு எழுதுறது தான். ஆனால் கைரேகைங்கிறது கடவுள் படைச்சது. அதுவும் இல்லாமல் எல்லா இடத்துக்கும் ஜாதகம் எல்லாம் எடுத்து யாரும் எடுத்துகிட்டு வர வேண்டியன்னு அவசியம் இல்லை. அப்படி யாரும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஏன்னா ஜாதகம் பார்க்க வரும்போது மட்டும்தான் ஜாதகம் எடுத்துகிட்டு வருவாங்க, மற்ற டயத்தில் யாரும் எடுத்துகிட்டு வரதில்லை. அதனால் கைரேகை கற்று வச்சுக்கோங்க. அது ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் தான் கைரேகை. அதாவது கைரேகைன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொஞ்சம் வேறுபடுத்தி தான் பார்ப்பாங்க. அதாவது ஆண்களுக்கு வலது கையிலும் பெண்களுக்கு இடது கையிலும் தான் கைரேகை பார்ப்பாங்க. இன்னொரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, அதாவது தியரின்னு கூட சொல்லலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம போன ஜென்மத்தோட பலன் அதுதான் வந்து நம்ம இடது கையில் இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ஜென்மத்தோட பலன் தான் வலது கையில் இருக்கும். இது வந்து ஆண்களுக்கு. அதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க போன ஜென்மத்தோட பலன் வலது கையிலும் இந்த ஜென்மத்தோட பலன் இடது கையில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வாங்க கைரேகை பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம விரல், நமக்கு வந்து அஞ்சு விரல் இருக்கும். சிலருக்கு வந்து அதிசயமாக ஆறு விரல் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி அஞ்சு விரல் அந்த அப்படி ஒரு கையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கைரேகையில் கை மட்டும் முக்கியம் இல்லை, நம்ம ஒவ்வொரு விரலும் அதில் முக்கியமான ஒரு விஷயந்தான். ஏன்னா கைரேகையில் அந்த சென்டரில் இருக்கிற அந்த ரேகையை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம ஃபிங்கரில் இருக்கிற க ரேகையும் நம்ம பார்க்கணும். அது ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம முதல்ல கைரேகையோட மேடுகள் பார்த்துடலாம். அதாவது நம்ம கையில் இருக்கிற ஒவ்வொரு விரல்லையுமே ஒவ்வொரு கடவுள் இருக்காங்க. அது என்னென்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். நம்ம கையில் இருக்கிற கட்டை விரலில் சுக்கிர பகவான் குடியிருக்காரு.
அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலில் குரு பகவான் குடியிருக்காரு. நம்ம கையில் இருக்கிற பெருவிரலில் சனி பகவான் குடியிருக்காரு. நம்ம கையில் இருக்கிற மோதிர விரலில் சூரிய பகவான் குடியிருக்காரு. அதுக்கப்புறம் சுண்டு விரலில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் குடியிருக்காரு. நம்ம கையில் சென்டர் பகுதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் குடியிருக்காரு. அதே நம்ம கையில் கீழே ஓரமாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் குடியிருக்காரு. இப்படிப்பட்ட பகவான்கள் எல்லாமே நம்ம கையில் குடியிருக்காங்க. இதை தான் நம்ம சுக்கிரமேடு, குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன்மேடு அப்படின்னு சொல்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், அது என்ன மேடு மேடு மேடுனா ரோட்டில் இருக்கும், காட்டில் இருக்கும், அது என்ன கையில் இருக்குமா? கையில் இருக்கும். ஆனால் என்ன ஜாதகத்துல எல்லாம் மேடு பார்ப்பாங்களா அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும். ஆமாங்க, அதெல்லாம் உண்மைதான். நம்ம கையில் இருக்கிற மேடுலேயும் பல்ல மேடுனா ரொம்ப ஒரு எப்படி சொல்லலாம்னா கொஞ்சம் உயரமான பகுதி தான் மேடுன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம கையில் இந்த விரலுக்கு கீழே இந்த விரலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சதை ரொம்ப குண்டாக இருந்துச்சுன்னா ஒரு பலன், ரொம்ப பள்ளமாக இருந்துச்சுன்னா ஒரு பலன், நார்மலாக இருந்துச்சுன்னா ஒரு பலன். இப்படி தாங்க நம்ம கைரேகையில் இருக்கிற நம்ம விரலுக்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு மேடுகளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அது என்ன நம்ம பார்க்கலாம். அதாவது இதில் நம்ம கையில் இருக்கிற விரலுக்கு கீழே இருக்கிற சதை ரொம்ப குண்டாக இருந்துச்சுன்னா உச்சக்கட்ட பலன், ரொம்பவுமே சிறப்பான பலன். அங்கே இருக்கிற அந்த கடவுள்களோட பலன் நமக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். அதே ஒரு அளவாக இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு அளவாக கிடைக்கும். அதே கையில் ரொம்ப குண்டா சதை இல்லாமல் ரொம்ப சதை உள்ளே போயிருந்துச்சுன்னா, அதாவது பள்ளமாக இருந்துச்சுன்னா ரொம்பவுமே டல்லாக தான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஜாதக சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லுது. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோன்னா கைரேகைன்னா என்னன்னு பார்த்துருக்கோம், கைரேகை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்துருக்கோம், கைரேகையோட மதிப்பு என்னன்னு பார்த்துருக்கோம், கைரேகையோட பலன்களை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கைரேகையின் மேடுகள் பற்றி பார்த்துருக்கோம், கையில் இருக்கிற விரல்களில் என்னென்ன கடவுள்கள் எல்லாம் குடியிருக்காருன்னு பார்த்துருக்கோம், அதோட பலன்களும் பார்த்துருக்கோம். இதுக்கடுத்த வீடியோவில் கைரேகை எத்தனை கைரேகை இருக்குது, ஒவ்வொரு கைரேகை பேர் என்ன, அந்த கைரேகையோட பலன் என்ன, அந்த பலன் அதிகமாக இருந்தால் என்ன நடக்கும், கம்மியாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன்.
இது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாதகம் கற்றுக்கணும் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஜாதகம் எப்படி பார்க்கணும், எந்த மாதிரி பார்க்கணும், ஜாதகத்தில் என்னென்ன இருக்குது, கைரேகை என்ன, பெயர் ராசி, திருமண பொருத்தம், இந்த மாதிரி எல்லாமே நம்ம சேனலில் கண்டிப்பாக சொல்லித் தருவோம். அதனால் எல்லாரும் மறக்காமல் ஜாதகம் கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஈஸியாக ஜாதகம் பார்க்கலாம். பார்ட் த்ரீயில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஜோதிடர் பாலசுப்ரமணியம்.